தமிழகத்தில் காணாமல் போகும் அரிய வகை உயிரினங்கள். ஜெய்பீமுக்கு பொங்கியவர்கள் எங்கே என்ற கேள்வி தாங்கி நிற்கிறது. நகை திருடியதாக குற்றம் சுமத்தப்பட்டு காவல்துறை விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட ஒரு நபர் லாக்அப் டெத் ஆகி மரணமடைகிறாரு. எங்கேயோ கேட்ட கதை போல இருக்கா? ஆம், நாம் எல்லோருமே ஜெய்பீம் படம் பார்த்திருக்கோம். ஒரு அப்பாவி மேல பழி சுமத்தணும்னு முடிவு பண்ணிட்டா அவனை அடிச்சு கொள்ற அளவுக்கு போன காவல்துறையின் ஒரு கோர முகத்தை வெளிச்சம் போட்டு காட்டியதுதான் அந்த ஜெய்பீம் படம். அப்போ எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் இந்த படம் தனக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியது என்று எமோஷனலாக உணர்ச்சி வசப்பட்டு கூறியிருந்தாரு. கிட்டத்தட்ட அதே சமயத்தில் தான் சாத்தான்குளத்தில் ஜெயராஜ், பெனிக்ஸ் என்ற இருவரின் லாக்அப் மரண செய்தியும் வெளியானது. அப்போது எங்கு திரும்பினாலும் அந்த லாக்அப் மரணம் பற்றிய செய்திதான் ஹாட் டாபிக்காக இருந்தது. தமிழகமே ஸ்தம்பிக்கும் அளவுக்கு செய்திகள், ஊடகம் முழுக்க விவாதங்கள். ஆனால் இப்போது சிவகங்கை மாவட்டத்தில் நகையை திருடியதாக விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட அஜித்குமார் என்ற நபர் காவல்துறையை லாக்அப்பில் மரணித்து இருக்கிறார். ஆம், ஏற்கனவே நடந்து நாம் சினிமாவாக பார்த்த ஜெய்பீம் திரைப்படம் தான் மீண்டும் ஒரு முறை ரத்தமும் சதையுமாக நம் கண்முன்னே அரங்கியிருக்கிறது. விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட அஜித்குமார் குற்றவாளியா நிரபராதியா என்ற பேச்சுக்கு செல்லவே தேவையில்லை. காரணம், விசாரணை என்ற பெயரில் அவரது உயிரையே பறித்து விட்டார்கள். ஆனால் நம்முடைய பார்வையில் விசாரணையின் பறித்த உயிரை விட, அந்த கொடூரர்களை விட, அந்த செய்தி தெரிந்தும் அமைதியாக மூடி மறைக்க நினைப்பவர்களை கண்டால்தான் நமக்கு இன்னுமே பயம் கொஞ்சம் அதிகமாக வருகிறது. Arrest the killers of Jayaraj and Bennix என்று ஹேஷ்டாக் உருவாக்கி பலகைகளை கையில் ஏந்தியபடி ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்க, கனிமொழி அவர்கள் அந்த ஹேஷ்டாக் அச்சடிக்கப்பட்ட ஒரு மாஸ்கை மாட்டிக்கொண்டு தன்னுடைய எதிர்ப்பை காட்ட, தமிழகமே பற்றி எரியும் நிலைக்கு ஊடகங்கள் செய்திகளை நிமிஷத்துக்கு நிமிஷம் பிரேக்கிங் நியூஸாக வெளியிட்டனர். பல்வேறு செய்தி சேனல்களில் 7 மணிக்கு தொடங்கும் இந்த விவாத நிகழ்ச்சி முதல் இரவு 10 மணிக்கு முடியும் நிகழ்ச்சி வரை அனைத்திலும் சாத்தான்குளம் என்ற பெயரே அன்று ஒலித்து ஓங்கி இருந்தது. நம்மூரில் நட்சத்திர ஆமை, சில வகை கழுகுகள் என்ற பல அரிய வகை உயிரினங்கள் அரிய வகைகளாக மாறிக்கொண்டிருக்கு. அதுபோல திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் பல புரட்சி போராளிகள் அரிய வகை உயிரினங்களாக மாறிட்டாங்களோ என்ற சந்தேகம் எழுகிறது. என்னுடைய கடைசி சொட்டு ரத்தம் இருக்கும் வரை குரல் அற்றவர்களின் குரலாக ஒலிப்பேன் என்று பேசியவர்கள் இப்போது பரோட்டா வீச்சு செய்து கொண்டிருக்கிறாரோ என்ற கேள்வி எழுகிறது. நக்கீரன் பத்திரிகையை பத்தி கேட்கவே தேவையில்லை. எக்ஸ்க்ளூசிவ் செய்திகளுக்காக களத்துக்கே விசிட் செய்து பல்வேறு தகவல்களை நமக்கு கொடுத்து கொண்டிருந்தவர் இப்போது சிவகங்கை மாவட்டத்திற்கு கிளம்பிட்டாரான்னு தெரியல. தமிழ்நாட்டில் இத்தனை நியூஸ் சேனல்களில் ஏதாவது ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இதை பற்றி முழு நேர விவாதமாக நடத்துமா அப்படின்னு புரியல. அட, தமிழ்நாட்டில் இப்போது அதிமுக்கிய பிரச்சனை என்னன்னு தெரியுமா? அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்குமா இல்லையா என்பதுதான். அமித்ஷா பேசிய 2 வரிக்கு 2 வாரமாக இட்டுக்கட்டி கற்பனை குதிரைகளை தட்டிவிட்டு விவாதம் நடத்தியவர்கள் ஒரு உயிரே பறிக்கப்பட்ட பின்பும் மயான அமைதி காப்பது ஏன்? புரட்சி நடிகர்கள் இவர்கள் பேசும் புரட்சி வசனத்தை ஒழுங்கா சினிமாவில் பேசியிருந்தால் கூட படம் நல்லபடியா 100 நாட்களுக்கு மேல ஓடி இருக்கும். ஆனால் திரையில் பேசுவதை விட தரையில் அரசியல் பேசி புரட்சி செய்ய போகிறேன் என்று ஒரு பெரும் கூட்டமே கிளம்பியது. நீதி நிலைநிறுத்தப்படும் என்று நம்புவதாக ஒருவர் ட்வீட் கூட போட்டிருந்தாரு. ஆனால் போராட்டம் செய்வதற்காக மட்டுமே இந்த பிறவி எடுத்தேன் என்ற ரீதியில் அவரையும் கிண்டல் செய்துவிட்டு உளுந்தூர்பேட்டையில உளுந்து வடை காணாமல் போனா கூட கண்டன குரல் கொடுப்போம் என்று ஒரு நடிகர் கூட்டமே சுற்றி கொண்டிருந்தது. நண்டு சிண்டு நடிகர்களுக்கு இருக்கும் போராட்ட குணம் கூட ரஜினிகாந்துக்கு இல்லை என்று அவரை கிண்டல் செய்வதற்கு கூட ஒரு கூட்டத்தை பயன்படுத்தினாங்க. நீட் எதிர்ப்பு தொடங்கி சாத்தான்குளம் மரணம் வரை அவ்வளவு ஏன் GST வந்தபோது ஒரு பொருளாதார நிபுணராகவே மாறி இந்த நடிகர்கள், அதாவது புரட்சி பேசிய நடிகர்கள் பேசிய பேச்சும் எழுதிய ட்வீட்டுகளும் இருக்கே, அப்பப்பப்பா முடியலப்பா. இந்த சிவகங்கை மாவட்ட லாக்அப் மரணம் என்பது ஏதோ முதல் மரணம் அல்ல. மாண்புமிகு தமிழக முதல்வர், தமிழக மக்கள் அப்பா என்று அழைக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களின் ஆட்சியில் நடக்கும் 25வது லாக்அப் மரணம் என்று அதிமுகவின் IT wing ஒரு லிஸ்ட் கொடுத்திருக்கு. ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்ற சில மாதத்திலேயே விக்னேஷ் என்ற இளைஞன் போலீஸ் லாக்அப்பில் மரணம் அடைந்தார். அதற்கு விளக்கம் அளித்த தமிழக முதலமைச்சர் அந்த இளைஞர் கஞ்சா போதையில் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்தார் என்று சட்டமன்றத்திலேயே கூறியிருந்தார். அப்போது அவருக்கு தெரியவில்லை தமிழகத்தில் கஞ்சா பழக்கம் சரளமாக இருக்கிறது என்று சட்டமன்றத்திலேயே ஒப்புதல் கொடுக்கிறார். ஆனால் இப்போது லாக்அப் மரணங்கள் 25 நடந்திருப்பதாக வைக்கும் குற்றச்சாட்டுக்கு என்ன பதில் சொல்லப் போகிறார் தமிழக முதலமைச்சர்? 4 நாட்கள் இதை பேசிவிட்டு மறந்துவிட முடியாது என்ற ரீதியில் உதயநிதி அவர்கள் சாத்தான்குளம் மரணத்தின் போது ட்வீட் எல்லாம் போட்டு அசத்தி இருந்தாரு. அது ஒரு சின்ன இஷ்யூ என்று பாஜகவின் எல் முருகன் கூறிவிட்டதால் அவரை டெபாசிட் இழக்க வைப்பதுதான் முக்கிய இஷ்யூ என்று தேர்தல் பிரச்சாரத்தின் போது அதை ஒரு அரசியல் ஆயுதமாகவே பயன்படுத்தினார் உதயநிதி. ஆனால் 25 லாக்அப் மரணங்கள் எந்த ஒரு இஷ்யூவாகவும் மாறாமல் இருப்பது ஆச்சரியமாக இருக்கிறது. வெறும் அரசியலுக்காக இதை கொடுக்கவில்லை. இது நிச்சயமாக எதிர்க்கட்சிகள் கையில் எடுக்க வேண்டிய மிகப்பெரிய ஆயுதம். மக்களை விசாரணை என்ற பெயரில் லாக்அப்பில் மரணம் அடைய செய்யும் கொடூர போக்கு தமிழகத்தில் பரவலாக நடந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு அரசியல் விவாதமாக மக்கள் பார்க்காமல் மக்களுக்கு காவல்துறையின் மீது நம்பிக்கை இழக்க வைக்கும் விஷயமாகவும் காவல்துறையை மக்களிடம் இருந்து அந்நியப்படுத்தும் ஒரு விஷயமாகவும் தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏற்கனவே சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாகி வரும் தமிழகத்தில் இது போன்ற விஷயங்கள் மேலும் ஆபத்தான நிலையை நோக்கித்தான் தள்ளும். எதிர்க்கட்சிகள் வெறும் ட்வீட் போடுவதோடு நிறுத்திவிடுமா, இல்லை உண்மையான போராட்டங்களை கையில் எடுக்குமா? பொறுத்திருந்து பார்ப்போம். காலம் நல்லதொரு பதிலை முன்வைக்கும் என்ற நம்பிக்கையுடன்.